வணக்கம். VELLORE TNPSC பயிற்சி மையத்தின் சார்பாக போட்டித் தேர்வுகள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினத்திலே இலக்கணம் என்றால் என்ன, எழுத்து என்றால் என்ன என்பது குறித்து மிக தெளிவாக பார்த்தோம். இன்றைய தினத்திலே எழுத்து இலக்கணத்தை குறித்து நாம் பார்க்க போறோம். தமிழ் மொழியில் 5 இலக்கணம் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். ஒன்று எழுத்து, இன்னொன்று சொல், இன்னொன்று பொருள், இன்னொன்று யாப்பு, இன்னொன்று அணி. எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் என இலக்கணம் 5 வகைப்படும் என்று பார்த்தோம். அதில் முதலாவதாக எழுத்திலக்கணத்தை குறித்து பார்க்க போறோம். இன்றைக்கு எடுக்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து ஒரு வினாக்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதை நீங்கள் உற்று கவனித்து நீங்கள் உங்களுடைய நோட்டு புத்தகத்தில் கூட எழுதி கொள்ளலாம். மிக எளிமையானது கூட கண்டிப்பாக ஒரு வினாக்கு இதில் விடையளிக்கக்கூடிய முடியும். முதலாவது எழுத்திலக்கணம். எழுத்துக்களின் வகைகளை குறித்து நேற்றே பார்த்தோம். எழுத்துக்கள் 2 வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பு எழுத்து. ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பு எழுத்து. முதல் எழுத்து என்றால் என்ன? முதல் எழுத்துன்னா உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் ஆகும். இதை குறித்து நேற்று நாங்கள் விளக்கமாகவே பார்த்தோம். உயிர் எழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18, மொத்தம் முதல் எழுத்துக்கள் 30 என்பதை குறித்து பார்த்தோம். இதுல நம்ம உயிர் எழுத்து குறித்து மட்டும் இப்ப பார்க்க போறோம். உயிர் எழுத்தை மட்டும் இப்ப பார்க்க போறோம். அதாவது உயிர் எழுத்துக்கள் நமக்கு நல்லாவே தெரியும். 12 எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள். ஆ முதல் அவ்வரை உள்ள 12 எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள். இந்த உயிர் எழுத்துக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிர் எழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் அவ்வரை உள்ள 12 உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன என்பது குறித்து நாம் தெளிவாக பார்த்தோம். உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 5 என்று நேற்றே நம்ம பார்த்தோம். அதனால அதை கொஞ்சம் உங்களுக்கு சொல்லி அதை ஞாபகப்படுத்தி அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம போக போறோம். உயிரெழுத்துக்கள்ல இதுதானா சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஐயா இதுதானா உயிரெழுத்துக்கள்? உயிரெழுத்துக்களை குறித்து நம்ம இன்னும் ஆழமாக படிக்க போறோம். பாருங்க, உயிரெழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள்ல இணை எழுத்துக்கள் இருக்கிறது. உயிர் எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் இருக்கிறது. அதாவது நெடில் எழுத்துக்களுக்கெல்லாம் குறில் எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள், அல்லது குறில் எழுத்துக்களுக்கெல்லாம் நெடில் எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். அதுதான் உங்களுக்கு புத்தகத்துல கொடுத்திருப்பான். உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்களாக வரும். அப்படி இணை எழுத்துக்களாக வரும்போது இந்த ஐ என்னக்கூடிய நெடில் எழுத்துக்கு இணை எழுத்து இருக்காது. அப்ப என்ன பண்ணணும்? இணை எழுத்து என்றால் என்ன? அது உச்சரிக்கக்கூடிய இடம், பிறக்கக்கூடிய இடம், அதனுடைய ஒலி, இது எல்லாமே ஒரே விதமாக இருந்தால் அது இணை எழுத்துக்களாக நாம் வைக்கிறோம். நாம் பார்க்க போறோம் அதை. அப்போ குறில் எழுத்துக்கள் இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு இ என்பது இணை எழுத்தாகும். அவ் என்னும் எழுத்துக்கு உ என்பது இணை எழுத்தாகும். சொல்லி பாருங்களேன், ஐ அப்படின்னு சொன்னீங்கன்னா இ என்பது வருகிறது அல்லவா, அதான் அது இணை எழுத்தாக குறில் எழுத்தை கொடுக்கிறார்கள். அவ் என்பதை உச்சரித்து நீங்கள் சொல்வீர்களானால் அவ் அப்படின்னு சொல்லும்போது உ என்பது அதனுடைய ஓசையில் வருகிறது. எனவே உ என்பது இணை எழுத்துக்களாக சொல்கிறார்கள். எனவேதான் இந்த ஐயும் அவ்வும் நமக்கு அது ஒரு தனி எழுத்தாக சந்தி அகர எழுத்துக்கள் என்று சொல்லுகிறார்கள். அது என்ன சந்தி அகர எழுத்துக்கள்? இந்த ஐ என்பதற்கு அ இ என்று கூட எழுதலாம், அவ் என்பதற்கு ஆ யு என்று கூட எழுதலாம். அதாவது இந்த இரண்டு எழுத்துக்களுமே ஆ என்ற எழுத்துக்கள் சந்திப்பதால் அவை சந்தி அகர எழுத்துக்கள் என்று கூறுகிறோம். இப்ப பாருங்க, உயிர் எழுத்துக்களுக்கான இணை எழுத்துக்களை நம்ம பார்த்துட்டோம். சரி, அப்போ இந்த உயிர் எழுத்துக்களை போலவே மெய் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. இந்த உயிர் எழுத்துக்களை போலவே மெய் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்துக்கள் உண்டு. அதாவது மெய் என்றால் உடம்பு என்று பொருள், உடல் என்று பொருள்படும். மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. ஆமாம், நீங்க மெய் எழுத்தை ஒலிக்கும் போது சாதாரணமாக ஒலிக்கக்கூடாது. சில பேர்லாம் அக்கு இக்கு அப்படின்னெல்லாம் ஒழிப்பாங்க, இங்கு அப்படின்னெல்லாம் ஒழிப்பாங்க. அதாவது அதை ஒலிக்கும் போது அதனுடைய மெய்யினுடைய அந்த அசைவுகள் உண்மையிலேயே அது இயக்கங்கள் சரியாக ஒலித்தால் ஒழிய மெய் எழுத்துக்களை நம்மளால் ஒழிக்க முடியாது. இக், இங், இச், இன்ச், it, இன் அப்படின்று நீங்கள் ஒலிக்கும் போது உடல் இயக்கத்தினுடைய பங்கு அதிகமாக இருக்கும். சரி, அதே போல இந்த மெய் எழுத்துக்களை மூன்று பகுப்புகளாக பிரிக்கிறாங்க. மெய் எழுத்துக்களை எத்தனை பகுப்பாக பிரிக்கிறாங்க? மூன்று பகுப்புகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வல்லினம், இன்னொன்று மெல்லினம், இன்னொன்று இடையினம். வல்லினம் என்றால் கசட தப்பற வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், எரள வழல இடையினம். அப்போ இந்த மூன்று பகுப்புகள் கேட்கலாம் கேள்வி, மெய் எழுத்துக்களுடைய பகுப்புகள் எத்தனைன்னு கேட்கலாம். சார் எழுத்துன்னு மட்டும் கொடுத்துருக்குறாங்க சார், இணை எழுத்து மட்டும்தான் சார் கொடுத்துருக்குறாங்க நம்மளுடைய சிலபஸில், நான் சிலபஸை மட்டும்தான் சார் படிப்பேன் அப்படின்னா ஏற்கனவே குரூப் 2ல நமக்கு ஒரு பாடம் வந்திருக்கிறது. குரூப் 2ல வெறும் சிலபஸை மட்டும் படிக்கிறது இல்லை, சிலபஸ்னோடய தொடர்புடைய எல்லாத்தையும் நம்ம படிக்க வேண்டியதாக வரும். அதனால தான் இலக்கணத்தை கொஞ்சம் ஆழமாகவும் அகலமாகவும் படிப்பது நம்மளுடைய கடமையாகும். எனவே இந்த இடத்துல மெய்யெழுத்துக்களுடைய பகுப்பாக வல்லினம், மெல்லினம், இடையினம் என்ற மூன்று பகுப்புகளை நாம் கொடுக்கிறோம். சரி, ஓகே. இப்போ வல்லினம், மெல்லினம், இடையினம் மூன்று பகுப்பாக பிரிக்கிறாங்க. இந்த மெய்யெழுத்துக்கு கூட இணை எழுத்துக்கள் அப்படின்னு இருக்குது. எது இணை எழுத்துக்கள்? மெய்யெழுத்துக்களுக்குடைய அந்த ஒலிக்கும் கால அளவு வந்து பார்த்தீங்கன்னா அரை மாத்திரையா இருக்கும். இந்த கசட தப்பற ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கிறதுனால அது வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய இடம் மார்பு.
மெல்லின எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய இடம் மூக்கு. இடையின எழுத்துக்கள் ஒலிக்கக்கூடிய இடம் கழுத்து. அப்போ மெய்யெழுத்துக்கள் 3 பகுப்பா பிரிக்கிறாங்க. அந்த 3 பகுப்புல வல்லின எழுத்துக்கள் எங்க ஒலிக்கிறது? மார்பில். மெல்லின எழுத்துக்கள் எங்க ஒலிக்கிறது? மூக்கு. இடையின எழுத்துக்கள் எங்க ஒலிக்கிறது? கழுத்து. அப்போ இந்த 3 ஒலிக்கக்கூடிய இடத்தை கூட நமக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். சரி, ஓகே. அப்போ நம்ம உயிர் எழுத்துக்கு இணை எழுத்து பார்த்தது போல மெய் எழுத்துக்களுக்கும் இணை எழுத்து உண்டு. அதாவது இந்த இணை எழுத்து என்பது என்னன்னா, இங்க நல்ல தெளிவா கொடுத்திருப்பாங்க பாருங்க. எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். 6 வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் 6 மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்களாக வரும். அப்படின்னா இப்படி ஒரு சொல்லலாம், 6 மெல்லின மெல்லின எழுத்துக்களுக்கும் 6 வல்லின மெய்யெழுத்துக்கள் இணை எழுத்துக்களாக வரும். இப்படி கூட சொல்லலாம். அப்போ சொற்களில் மெல்லின மெய்யெழுத்து அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். அதுதான் இணை எழுத்துன்னு சொல்றோம். நம்ம சொற்கள்ல வரும்போது வல்லின எழுத்து, அதாவது மெல்லின எழுத்து வறுமையாகில் அதனுடைய இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். இங்க பாருங்க, இப்ப இங்க திங்கள் அப்படின்றது ஒண்ணு கொடுத்துருக்குறோம். இங்க மெல்லின எழுத்து வந்திருக்குது பாருங்க, மெல்லின எழுத்து. அதுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா அதனுடைய இனமாகிய வல்லின எழுத்து இக்கு தான் வரும். இங்க கா இருக்குதுன்னு சொல்லக்கூடாது. இந்த கா என்பதுன்னு நம்ம என்னன்னு சொல்றோம்? இக்கு கூட்டல் ஆ தான் கா. இக்கு கூட்டல் ஆ தான் என்னது? கா. அப்ப இங்க இக் இருக்குது என்று அர்த்தம். எனவே இந்த எல்லாம் இது எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா முதல்ல மெல்லின எழுத்து வரும், அதனை தொடர்ந்து வல்லின எழுத்துக்கள் வரும். சரி, அதே போல இப்போ வல்லின எழுத்துக்களுக்கெல்லாம் மெல்லின எழுத்து இணை எழுத்து, மெல்லின எழுத்துக்களுக்கெல்லாம் வல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். ஆனால் இடையின எழுத்துக்கு இணை எழுத்து என்றால் என்ன இருக்கு? அதுக்கு இடையின எழுத்துக்கள் எல்லாம் ஒரே இனமாகும். இடையின எழுத்துக்கள் எல்லாம் ஒரே இனமாகும். தமிழ் எழுத்துக்கள்ல ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்துக்கள் இல்லை. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்திற்கு மட்டுமே இணை எழுத்துக்கள் இல்லை. புரிஞ்சுதுங்களா? அப்போ மெய் எழுத்துக்களுக்கு இணை எழுத்துக்கள் என்னன்னு தெரிஞ்சு போச்சு, உயிர் எழுத்துக்களுக்கு இணை எழுத்து என்ன என்று தெரிஞ்சு போச்சு. அப்போ இணை எழுத்துக்கள்ல எப்படி வரும்ன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. பாருங்களேன், ஒரு சொற்கள்ல மெய் எழுத்துக்கள்ல மெல்லின எழுத்துக்கள் வந்தால் அது இனமாகிய வல்லின எழுத்துக்கள் வரும் என்பதும் நமக்கு தெரிந்து போய்விட்டது. இதனால இப்போ நம்ம இணை எழுத்து என்ன என்பதை நம்ம பார்த்துட்டோம். அப்போ உயிர் எழுத்துக்கு எது இணை எழுத்து? நெடில் எழுத்துக்கு குறில் எழுத்து, குறில் எழுத்துக்கு நெடில் எழுத்து. மெய் எழுத்துக்கு எது இணை எழுத்து? வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்து, மெல்லின எழுத்துக்களுக்கு வல்லின எழுத்துக்கள் இணை எழுத்து. அப்போ இடையின எழுத்துக்கள் எல்லாம் ஒரே இனமாகும். தமிழில் இணை எழுத்தே இல்லாத ஒரே எழுத்து ஆயுத எழுத்து மாத்திரமே. அப்போ சொற்களில் இணை எழுத்துக்கள் வரும்பொழுது மெல்லின எழுத்தை தொடர்ந்து அதனுடைய இனமாகிய வல்லின எழுத்து வரும்.
சரி, அப்போ உயிர் எழுத்துக்கள்ல வருமா சார்? உயிர் எழுத்துக்கள் அதனுடைய இணை எழுத்து பக்கத்தில் வருமா சார்னா வராது. ஏன் வராதுன்னா, உயிர் எழுத்துக்களில் சொற்களின் இடையில் இரண்டு உயிர் எழுத்துக்கள் வருவது கிடையாது. ஒரு இடத்தில் வரும், ஒரு இடத்துல வரும். அது எங்க? அளபடியில் மட்டுமே வரும். ஓ ஓதல் சொல்றோம் இல்லையா? ஓ ஓதல் சொல்றோம் இல்லையா? படா அ சொல்றோமா இல்லையா? தழி சொல்றோமா இல்லையா? இந்த இடத்துல அளபடியில் மட்டும்தான் வரும். அப்போ உயிர் எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் சொற்களின் இடையில் வராது. இன்றைக்கு நீங்க இணை எழுத்து குறித்து பார்த்திருக்கிறீர்கள். இந்த இணை எழுத்து உண்மையிலே உங்களுக்கு ஒரு கேள்வி ரொம்ப எளிமையான பகுதி தான். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு பயனை தரக்கூடிய ஒரு பகுதி. எனவே இதை நீங்கள் கேட்டு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாளைய வீடியோவில் இணை எழுத்தை தொடர்ந்து சுற்றெழுத்துக்களும் வினா எழுத்துக்களும் பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூபை பார்த்து இலக்கணத்தை எழுதி கொண்டு இலக்கணத்தினுடைய ஆழம் அகலத்தை எல்லாம் பார்க்க போறோம். இன்னும் சொல்லப்போனா சுற்றெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் இது குறித்து இன்னும் ஆழமாக நாளைக்கு நாம் பார்க்கலாம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் VELLORE TNPSC YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை நீங்கள் அதை அழுத்துவீர்களானால் தொடர்ந்து நாங்கள் போடக்கூடிய வீடியோவெல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீங்களும் தேர்வில் எளிமையாக வெற்றி பெறலாம். இலக்கணத்தை குறித்தும் இலக்கியத்தை குறித்தும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தமிழில் 100க்கு 100 எடுப்பது உங்களுக்கு உறுதியாகும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. நன்றி, வணக்கம்.